கன்னியாகுமரி மாவட்டம் குலசேகரம் அருகே காதலியின் பெற்றோர் திருமணத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்ததால் விரக்தியடைந்த இளைஞர் காதலியின் வீட்டிலேயே தனது உயிரை மாய்த்து கொண்ட சம்பவம் அரங்கேறியுள்ளது. நடந்தது என்ன?
ஏற்கனவே அவன் சொன்னான், இங்கே வந்தானாக்கா கொண்டு போடுவாண்டான்னு சொன்னான் அவன் ஏற்கனவே. என் மோகன் தானா சாவல, என் மோகன் தானா சாவல. நான் பாருங்க, படிச்சு படிச்சு சொன்னேன், வேண்டாப்பா வேண்டாப்பா வேண்டாப்பான்னு. நான் போட்டா பாருங்கய்யா, இப்படி எடுத்திருந்தாயா, இப்படி எடுத்திருந்தாயா. ஏ வேண்டாப்பா, அந்த புள்ள வேண்டாம் சாமி, வேண்டாம் சாமி, வேண்டாம் சாமி, நமக்கு இது ஒத்து வராதுப்பான்னு சொன்னேனே, ஏ சொன்னேனே, அவன் இது ஊரை விட்டுட்டானே.
கன்னியாகுமரி மாவட்டம் குலசேகரம் அருகே கல்வெட்டாங்குழி பகுதியைச் சேர்ந்தவர் அந்த கல்லூரி மாணவி. இவர் பள்ளியில் படிக்கும்போது காவுவிளை பகுதியைச் சேர்ந்த தனுஷ் என்ற இளைஞருடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இவரது பழக்கம் தொடர்ந்து வந்த நிலையில் காதலாக மாறியதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் மாணவிக்கு வேறொரு திருமணம் செய்ய அவரது பெற்றோர் ஏற்பாடு செய்துள்ளனர். இந்த தகவல் தெரிய வந்து அதிர்ச்சியடைந்த தனுஷ் மாணவியின் பெற்றோரிடம் சென்று பெண் கேட்டதாக தெரிகிறது. ஆனால் இவர்களது காதலை பெற்றோர் ஏற்றுக்கொள்ளவில்லை. இதனால் தனுஷ் மன உளைச்சலில் இருந்து வந்துள்ளார். கோயமுத்தூரில் வேலை பார்த்து வந்த தனுஷ் புதன்கிழமை இரவு கல்வெட்டாங்குடியில் உள்ள காதலியின் வீட்டிற்கு வந்துள்ளார். வீட்டின் பின்புறமாகச் சென்று காம்பவுண்ட் சுவர் வழியாக ஏறி மொட்டை மாடிக்கு சென்ற தனுஷ் அங்கு வாசலின் முன்னுள்ள கம்பியில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த குலசேகரம் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்ற தனுஷின் உடலை கைப்பற்றி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பள்ளி பருவத்தில் இருந்து காதலித்து வந்த பெண்ணை கரம் பிடிக்க முடியாத விரக்தியில் காதலன் தன் உயிரை மாய்த்து கொண்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.